Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசுலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், என்எம்எல் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரியா? மத்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில் சிஎஸ்ஐஆர்சியின் கீழ்படும் தேசிய உலோகவியல் ஆய்வகத்தில் காலியாக உள்ள ஐந்து இளநிலை சுருக்கெழுத்தாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு ஆர்வமும் விண்ணப்பதாரர்கள் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு பதினோரு மணிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது சம்மந்தம் ஃபுல் டீட்டெயில்ஸ், கல்வி தகுதி, சம்பளம் என்னென்ன அப்படின்னு ஃபார்மேட் நம்ம தெளிவாக பார்ப்போம். சரியா? வேலை பிரிவு பாருங்கள், இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. சரியா? துறைகள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐஆர் தேசிய உலோக ஆய்வகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு வேகன்சி இருக்குது. பணி பார்த்தீங்கன்னா என்னென்ன வேலைன்னு, ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர், இளநிலை சுருக்கெழுத்தாளர். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. டைம் சொல்லியிருக்கிறது வந்து பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்மந்தம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறவங்க விரும்புனீங்கன்னா இந்த இமெயில் முகவரியில் போய் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் இணையதளத்தில். சரியா? அடுத்து என்னென்னு பார்ப்போம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர், இளநிலை சுருக்கெழுத்தாளர், அஞ்சு வேகன்சி. அடுத்து சம்பளம் என்னென்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வப்போது பணியாளர் மற்றும் பயிற்சித்துறையால் டிஓபிடி நிர்ணயிக்கப்படும் சுருக்கெழுத்து திறன் ப கண்டிப்பாக பயிற்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு இருபத்தேழு வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இருபத்தேழு வயசுக்குள்ளே. அது மாதிரி அரசு விதிகளின்படி சலுகைகள் வழங்கப்படும் ஒவ்வொரு காஸ்ட்டுக்கும் அப்படின்னு அந்த தெளிவாக அந்த விதிகளையும் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தளர்வு என்னென்னு பார்ப்போம். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா சொன்னது வந்து அஞ்சு ஆண்டுகள் தளர்வு கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள், பிடபிள்யூபி ஜெனரல் இடபிள்யூஎஸ்க்கு வந்து பத்து ஆண்டுகள், பிடபிள்யூபிபி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகள், பிடபிள்யூபிடி ஓபிசிக்கு வந்து பதிமூன்று ஆண்டுகள் தளர்வு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி பதவி சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சம்பளமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க ஸ்டார்டிங்கு. சரியா? மாத சம்பளம். அடுத்து என்னென்ன தேர்வு வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், எழுத்து தேர்வு ஃபஸ்ட் வைக்கிறாங்க. ரைட்டன் டெஸ்ட், விண்ணப்பதாரர்களை தேர்வு செய்யறதுக்குன்னு முதல்நிலை தேர்வு வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திறன் தேர்வு, அதுக்கடுத்து சுருக்கெழுத்து பரீட்சை, ஸ்கில் டெஸ்ட், ஸ்டெனோகிராஃபி டெஸ்ட், சுருக்கெழுத்து மற்றும் தட்டச்சு வேகத்தை பரிசோதிக்கிறது, அந்த மாதிரி டெஸ்ட் வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், விண்ணப்ப கட்டணம் யார் யாருக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். பெண்கள், எஸ்சி எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், பிடபிள்யூடி விண்ணப்பதாரர்களுக்கு கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு ஃபீஸ் வந்து மாஸ் என்னது விண்ணப்ப கட்டணம் ஐநூறுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்ப கட்டணத்தை வந்து நீங்கள் எஸ்பி கலெக்ட் மூலம் தான் செலுத்தணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரியா?